Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரன் சந்தோஷமா வீட்டுக்கு வர்றாரு. அவர் முகத்துல இருந்த சந்தோஷத்தை பார்த்துட்டு நிலா கேட்குறாங்க, என்னன்னா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா வர்றீங்க அப்படின்னு சொல்லவும், இல்லம்மா நம்மளுக்கு குலசாமி எங்க இருக்குன்னே தெரியாம இருந்துச்சு, இப்ப தெரிஞ்சிருச்சுமா, அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறாரு. நடந்த விஷயத்தையும் சொல்றாரு. இதுக்கெல்லாம் காரணம் சோழன் தான்றது அவருக்கு தெரியாது. என்னன்னா சொல்றீங்க, உண்மையிலே குலசாமி இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாமா அப்படிங்கிறாப்புல. இதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் நடேசன் வீட்டுக்குள்ள வர்றாரு. சாப்பாடு என்னடா வச்சிருக்க அப்படின்னு கேட்குறாரு. இருங்கப்பா நான் சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வரேன்னவும், இல்லை நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்பதான் சேரன் சொல்றாரு, அப்பா குலசாமி இருக்கிற இடம் அப்படின்னு சொல்ல வாய் எடுக்கிறாரு. என்னடா குலசாமி குலசாமிங்கிற, குலசாமி இருக்கிற இடம் என்னன்னு உனக்கு தெரியும் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் பக்கத்துல ஒட்டஞ்சத்திரம் அங்கே ஐயனார்னு ஒரு சாமி இருக்கு, அதுதாண்டா நம்ம குலசாமி அப்படிங்கிறாரு. இதை கேட்டு ரொம்பவே எல்லாரும் ஷாக்காகுறாங்க. இதைத்தானே ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம கேட்டோம், தெரியலைன்னு சொன்னவர் இப்ப நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா அன்னைக்கு கேட்டதுக்கு தெரியலைன்னு சொன்னீங்க, இன்னைக்கு வந்து தெரியும் சொல்றீங்க அப்படின்னு சொல்லவும், ஆமாடா அன்னைக்கு நீ கேட்கையில வந்து எனக்கு குலசாமி மேல வெறுப்பு இருந்துச்சு, அதனால சொல்லாம இருந்தேன். இப்ப பிடிவாதமா எல்லாரும் குலசாமி கோயில போய் சாமி கும்பிடணுன்ற ஒரு முடிவுல இருக்கிறதுனால சரி சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிறாப்புல. இதை கேட்டு சோழன் ரொம்பவே கடுப்பாகிறாரு. இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நம்ம இவ்வளவு ரிஸ்க் எடுக்க தேவையில்லை அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அப்ப நிலா கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, என்னைக்கு சேரனம்மா செத்தாலோ அதுக்கப்புறம் நான் செய்யாத கொலைக்கு தண்டனை அனுபவிச்சனோ அன்னைக்கே வந்து குலசாமி மேல இருந்த அபிப்பிராயம்லாம் போயிருச்சு, அதோட நான் கையெடுக்கிறதையே விட்டுட்டேன் அப்படிங்கிறாப்புல. சரி அது உங்களுடைய பிரச்சனை, பிள்ளைகளுக்காக நீங்க உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, சேரன் வாழ்க்கையில வந்து குலசாமி கோயிலுக்கு போனாதான் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்பயாவது அதுக்காவது நீங்க உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க நிலா. இப்ப சொல்லிட்டேன்ல, இப்ப என்ன எல்லாரும் கோயில் கிளம்புவோம் அப்படிங்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் எல்லாரும் கோயிலுக்கு சந்தாயாவோட கோயிலுக்கு போறாங்க குலசாமி கூட. அந்த நேரம் பார்த்து அனீசு முறை பையன் வந்து அனீஸ் வீட்டில் பெரிய பிரச்சனையே பண்றாப்புல. இப்ப பாரு ஒழுங்கா நீ வந்து சந்தாயா இருக்கிற இடத்த சொல்லலை, நடக்கிற கதையே வேற அப்படின்னு சொல்லி ரொம்ப மிரட்டவும் வேற வழி இல்லாம சரின்னு சொல்லிட்டு சேரன் வீட்டை காமிக்கிறதுக்காக முறை பையன் அவங்களுடைய அம்மா அப்பா எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்கள கூட்டிக்கிட்டு சேரன் வீட்டுக்கு வர்றாங்க. சேரன் வீட்டில் வந்து பார்த்தா இங்கே வீடு பூட்டி கிடக்கு, எங்கே போனாப்புல பையன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. குலசாமி கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருக்காங்கன்னு மட்டும் சொல்கிறாங்க. அவங்களுக்கு எந்த கோயில் என்ன ஏதுன்னு தெரியலை. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதே சமயம் இவன் வந்து போயிடுவேன் ஊருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாரு அனீஸு. அப்பயும் அந்த முறை பையன் விடுற மாதிரி இல்லை. இங்கே யார்கிட்டயாவது விசாரி, எந்த கோயில்னு தெரிஞ்சா நம்மளும் கோயிலுக்கே போயிடலாம், எப்படியாவது போய் சந்தாயாவை நான் கையோட கூட்டிகிட்டு போகலாம்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு அனீஸு. அந்த நேரம் பார்த்து நடேசன் அண்ணன் அங்கே வர அவர்கிட்ட போய், அப்பா குலசாமி கும்பிட போயிருக்காங்களாம், எந்த கோயில்ப்பா உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லவும் அவரும் அட்ரஸை சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு முறை பையன் நேராக கோயிலுக்கு காரை விடு அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு காரில் எல்லாரும் குலசாமி கோயிலுக்கு போகிறாங்க. சேரன் குலசாமி கோயிலுக்கு சந்தாயா குடும்பம் போகுது. அங்கே குலசாமி கோயிலுக்கு போகிறாரு. போனதும் அந்த பூசாரிகிட்ட எல்லாரையும் அறிமுகப்படுத்துகிறாரு, பிள்ளைங்க மருமக எல்லாத்தையும். அப்பா அந்த பூசாரி கேட்குறாரு, இப்பயாவது கோயிலுக்கு வரணும்னு உனக்கு தோணுச்சே நடேசா, உன் ஒய்ப்பு இருக்க வகையில் நீ வந்தது, உன் மனைவி சத்தத்துலேருந்து இந்த கோயில் பக்கமே வரல அப்படிங்கிறாப்புல, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படிங்கிறாப்புல. சரி சரி இப்பயாவது வந்தியே, இனிமே உன் குடும்பத்தில் எல்லாருக்கும் நல்லதான் நடக்கும், எதுவும் கவலைப்படாத அப்படின்னு சொல்கிறாப்புல. நல்லது நடந்தால் சரிதான் அப்படிங்கிறாரு நடேசன். அதுக்கப்புறம் சரி பொங்கலை வச்சு வழக்கம் போல் எடுத்துட்டு வாங்க, உங்கள் பேரில் எல்லாத்துக்கும் நான் பூஜை பண்ணி தர்றேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி பொங்கல்லாம் பண்ணி கோயிலில் சிறப்பு பூஜை நடத்தி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறாரு அந்த பூசாரி. அதுக்கப்புறம் பிரசாதத்தை வெளியில் கொண்டு வந்து கோயிலுக்கு வெளியில் வாசலில் உட்காந்து எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அனீஸு முறை பையன் அவங்க அம்மா அப்பா சொந்தக்காரவங்கள கூட்டிக்கிட்டு அங்கே கோயிலுக்கே வர்றாரு. அவர் வர்றதை சந்தாயா பார்த்துறாங்க. சந்தாயா பார்த்துட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. நடேசனுக்கு தானே ஹிந்தி தெரியும். அவர்கிட்ட, அங்கிள் எப்படியாவது என்னைய காப்பாற்றிருங்க, அவனோட மட்டும் என்னை அனுப்பிச்சிடாதீங்க, அவனுக்கு பயந்துக்கிட்டு தான் நான் உங்கள் வீட்டில் வந்து தங்கியிருந்தேன், அண்ணனை என்னமோ பாடாப்படுத்தி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி வீட்டுக்கும் போயிட்டு அங்கே ஆள் என்னமோ இங்கே வந்துக்கிட்டு இருக்கான், அந்த வர்றான்ல அவன் தான் என் முறை பையன், அவன் சரியான பொறுக்கி, அவன் பின்னாடி மட்டும் என்னை அனுப்பிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க நடேசனை பார்த்து. பயப்படாதம்மா, எங்களை நம்பி வந்துட்டேல, அதெல்லாம் உன்னை அவ்வளோ சீக்கிரம் அனுப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ அனீஸ் வந்து சேரன் பக்கத்தில் வந்ததும், சேரன் பையா நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், இவன் கேட்கவே மாட்டேன்ட்டான், நான் சந்தாயாவோட தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்துட்டான் பையா, எனக்கும் வேற வழி தெரியலை அப்படின்னு சொல்லவும், சந்தாயா ஒழுங்கா வர்றியா இல்லையா அப்படின்னு போய் கையை பிடிக்க போறாப்புல. அப்போ நடேசன் சொல்கிறாரு, ஹிந்தியில தான் பேசுகிறாரு, கையை ஏறுறா முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா இவ்வளோ பேர் உட்காந்துருக்கோம், எவ்வளோ தைரியமாக அந்த பொண்ணை வந்து கையை பிடிக்கிற அப்படின்னு சொல்லவும், அதுக்கு அந்த மாப்பிள்ளையுடைய அம்மா சொல்கிறாங்க, அவன் பிடிக்காம வேற யாரு கையை பிடிக்கிறது, அவன் முறை பையன், சின்ன வயசுல இருந்து சந்தாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு இருக்கான், அதை கேட்க நீ யாரியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா நடேசனை ஹிந்தியில சத்தம் போடுது. அப்போதான் நடேசன் சொல்றாரு, அது உங்க வீட்டில் இருக்கிற வரையும் உங்க வீட்டு பிரச்சனை, உங்க வீட்டில் உள்ளவங்கள பிடிக்காம உன் மகனை பிடிக்காம தான் அந்த பொண்ணு உங்க ஊரை விட்டே வந்து அனீஸ் வீட்டில் தங்கி இருந்துச்சு, அவங்க அண்ணன் வீட்டில் தங்கி இருக்கிறத தெரிஞ்சும் நீங்கள் மறுபடியும் அந்த பிள்ளைய பொண்ணு கேட்டு வரதா சொல்லவும் தான் அதுக்கு பிடிக்காதனால தான் எங்கள் வீட்டில் வந்து தங்குச்சு, இதில் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நடேசன் ஹிந்தியில் கேட்குறாரு. அப்போ அந்த முறை பையனுடைய அம்மா சொல்கிறாங்க, ஏங்க அது சின்ன பொண்ணு, அதுவே தெரியாமல் வந்தாலும் உங்களை பார்க்கையில வயசில் பெரியவர் மாதிரி இருக்கீங்க, அவளுக்கு நல்ல புத்திமதியை சொல்லி அனுப்பி விடாம நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வச்சுருக்கிறது எந்த முறையை வச்சு உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அந்த பொண்ணை அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அப்போ தான் சந்தாயம் சொல்கிறாங்க, எனக்கு உங்கள் பையனை கட்டிக்கிற விருப்பம் இல்லை, என்னை விட்டுருங்கன்னா நீங்களும் விட மாட்டேங்கிறீங்க, நான் உங்களோடலாம் வர முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ தான் நடேசன் சொல்கிறாரு, பாருங்க அந்த பொண்ணே உங்களோட வர முடியாதுன்னு சொல்லையில நீங்கள் இப்படி கட்டாயப்படுத்துறது தப்பு, பிடிக்காத வாழ்க்கையை அதுகளுக்கு ஏன் அமைச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறாரு. இந்த வயசுல எந்த பொண்ணுக்குமே பிடிச்சது மாதிரியெல்லாம் அமையாது, இது எங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை, இதுல நீங்க தலையிட வேணாம் அப்படின்னு அந்த அம்மாவும் பேசுறாங்க. அப்ப சேரனை பார்த்து சந்தாயா ப்ளீஸ் என்னை இதுல இருந்து காப்பாத்துங்க, நான் இவங்களோட போகமாட்டேன், இவங்களோட போனா நான் உயிரை விட்டுருவேன் அப்படின்னு அழுகுறாங்க. அப்பதான் சோழன், பல்லவன், பாண்டியன், நிலா எல்லாருமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஏன் பேசாம சந்தாவை வந்து நம்ம சேரன் அண்ணாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டானா அப்படின்னு சொல்லி நிலா முடிவெடுக்கிறாங்க. இதை சோழன், பாண்டியன், பல்லவன்ட்டையும் கேட்குறாங்க. அவங்களுக்கு இதுல முழு சம்மதம். அப்பதான் பாண்டியன், பல்லவன், சோழன் மூணு பேருமே கேட்குறாங்க, இதுக்கு அண்ணன் ஒத்துக்கிறணுமே அப்படின்னவும் அவர் என்னத்தை ஒத்துக்கிறது, எப்படியாவது நம்ம வந்து இந்த இடத்துல கட்டாயப்படுத்தி கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டோம்னா அண்ணன் ஒத்துக்கிறதே வேணும் அப்படின்னு சொல்றாப்புல. இல்லை அது அங்கேருந்து கூட்டிட்டு வரையிலேயே நான் சந்தாவை தங்கச்சியா நினைக்கிறேங்க இது அப்படின்னு சொல்லவும் அதுக்கு பாண்டியன் சொல்றாரு, எந்த பொண்ணை பார்த்தாலும் அது தங்கச்சியாக தான் நினைக்கும், அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தா அதுக்கு இந்த ஜென்மத்திலே கல்யாணம் இல்லை, அதனால நம்ம பார்த்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சந்தாவை நம்ம அண்ணனுக்கு கண்டிப்பாக கல்யாணம் பண்ணியே வச்சாகணும் அப்படின்ட்டு அவங்க மூணு பேரும் முடிவெடுக்கிறாங்க. அப்போ சோழன் சொல்றாரு, அண்ணே யோசிக்காம நீ சந்தா கழுத்துல தாலி கட்டு அப்படிங்கிறாப்புல. அனீஸும் பக்கத்துல இருந்துக்கிட்டு சோழன் சொல்றது சோழன் பையா சொல்றதான் சரி, எப்படியாவது பையா இதுல இருந்து என் தங்கச்சியை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாரு. சேரன் தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் கம்பல் பண்ணி சொல்றாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த முறை பையன் விட்டா இவன் அவ கழுத்துல தாலி கட்டிடுவான்னு சொல்லிட்டு கையோட தாலியோட தான் வந்திருப்பாங்க. வேகமா வந்து அந்த தாலியை வந்து சந்தா கழுத்துல கட்ட போகையில சோழன் படக்குன்னு அந்த பையன் கையில அந்த தாலியை வாங்கி சேரன்கிட்ட கொடுத்து, அண்ணா சந்தாயா கழுத்துல கட்டுனா அப்படின்னு சொல்லி தாலியை சேரன் கையில கொடுக்குறாரு. அந்த பையன் தெரு தெருன்னு முழிக்கிறான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பூசாரி அங்கே வர்றாரு. சேரா இன்னும் யோசிக்காத, ஏன்னா நீ குலசாமி கோயிலுக்கு இத்தனை வருஷம் சென்று நீ குழந்தையா இருக்கையில வந்தவன் இப்பதான் வந்திருக்க, வந்ததும் இந்த பொண்ணு கழுத்துல தான் தாலி கட்டணும்னு அந்த குலசாமியே உத்தரவிட்டுருக்கு, யோசிக்காதப்பா, தைரியமா அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டு அப்படின்னு பூசாரியும் சொல்ல வேற வழி இல்லாம அவரும் சந்தா கழுத்துல தாலி கட்டுறாரு. சந்தா கழுத்துல தாலி கட்டவும் முறை பையன் அப்படியே அதிர்ச்சியோட நிக்கிறாப்புல. அப்பதான் வந்து நடேசன் சொல்றாரு, இப்ப என்ன சொல்ற, இதுவரையும் எங்களுக்கு முறை இல்லாம தான் அந்த பொண்ணை வச்சிருந்தோம், இப்ப என் பையன் சேரன் அவ கழுத்துல தாலி கட்டிட்டான், இப்ப என் வீட்டு மருமக, இவளை எந்த காரணத்தை கொண்டும் உங்களால கூட்டிட்டு போக முடியாது அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு சாக்காயி சந்தாவுடைய முறை பையனும் அவங்க அம்மா அப்பா வந்த சொந்தங்கள்லாம் திரும்பி போறாங்க.